இயக்குனர் பாலா, அதாவது பாலா பாலு மகேந்திராவின் பட்டறை அப்படிங்கிற நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். பாலு மகேந்திராவின் ஆஸ்தான சிஷ்யன், தலையாய சிஷ்யன் நமக்கு தெரியும். ஸோ பாலு மகேந்திரா பட்டறையிலிருந்து வெளிவந்த முதல் இயக்குனர், மாபெரும் இயக்குனர், தமிழ் சினிமா மட்டுமில்ல இந்திய சினிமாவையே புரட்டி போட்ட ஒரு இயக்குனர்னு பேர் வாங்கினது தான் பாலா. ஸோ அவருடைய படங்கள் சேது, நந்தா, பிதாமகன் எல்லா படங்களுமே வேறு லெவல். குறிப்பாக வந்து அந்த படங்களை நடித்த ஹீரோக்கோட கதாபாத்திரங்கள்லாம் வேறு லெவலில் இருக்கும். பேரே டைட்டிலே அப்படி தான் இருக்கும், சேது நந்தான்னு கேரக்டர் பேரே. ஸோ சேது மூலம் விக்ரமுக்கும் நந்தா மூலம் சூர்யாவுக்கும் லைஃப் கொடுத்தவர் சினிமாவில். விக்ரமுக்கு பிதாமகன் மூலம் வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய விருது வாங்கி கொடுத்தாரு. சூர்யாவுக்கு வந்து அதே பிதாமகனில் கமர்ஷியலாகவும் வேறு லெவலில் ஸ்கோர் பண்ண வச்சார். அதே மாதிரி ஆர்யாவுக்கு நான் கடவுங்கிற ஒரு அட்டகாசமான படமும், நம்ம விஷாலுக்கு அவன் இவன்கிற ஒரு வேற லெவலில் ஒரு நடிப்புக்கூடிய படமும், நம்ம அதர்வாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரதேசிங்கிற ஆல் டைம் கிளாசிக் படமாகவும் கொடுத்தவர். அப்பேற்பட்ட ஒரு டைரக்டர் தான் பாலா அவர்கள். இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி, குறிப்பாக இன்டர்வியூலேயே கேட்டிருக்காங்க. நம்ம சிவகுமார் அவர்கள் கூட பார்த்தீங்கன்னா பாலா டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த கேள்வி கேட்டார், நீ எப்போ ரஜினி கமலை வைத்து இயக்கப் போகிறாய் அப்படின்னு. அதற்கு வந்து அதற்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை, அவங்க வேற எங்கேயோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்போது சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூவில் திரும்பவும் அதே கேள்வி கேட்கப்பட்டுச்சு, ரஜினி கமலை எப்போ இயக்குவாங்கன்னு. அப்போது பாலா அவர்கள் சொன்னது வாய்ப்பு இல்லை, குறிப்பாக ரஜினி சாரை இயக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவரோட செட்டப்பு எல்லாமே வேறு மாதிரி, ஆனால் kamal சாரை இயக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பட் அது நடக்கிறதுக்கான சாத்தியம் ரொம்ப ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ எதனால் சொல்கிறாரு, பாலா படம் இருந்தாலும் kamal உள்ளே வந்தால் கமலோட தலையீடு இருக்கும்னு நினைச்சு சொல்கிறாரா, இல்லை கமலுக்கும் ஏஜ் ஆயிடுச்சு, ஸோ இனிமேல் கொஞ்ச நாள் தான் kamal நடிக்க போகிறாரு, அதுக்குள்ளே எப்படி பண்ண போகிறோன்னு யோசிக்கிறாரா, இல்லை கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட் நடந்தாலும் கதையில் ஏகப்பட்ட தலையீடு, ஷூட்டிங்கில் ஏகப்பட்ட தலையீடுன்னு kamal கூட ட்ராவல் பண்ண முடியாதுன்னு பாலா நினைக்கிறாரா? ஸோ ஏகப்பட்ட சந்தேகங்கள். இத்தனைக்கும் பிதாமகன் முடித்து பாலாவை கூப்பிட்டு பாராட்டிய kamal அவர்கள் பாலாவும் கமலும் சேர்ந்து ஒரு படம் பண்ண வேண்டியது. ஆனால் kamal அவர்கள் பார்த்தீங்கன்னா சண்டியர் என்கிற விருமாண்டியில் மாட்டிக்கிட்டாரு. பாலா அதுக்குள்ளே வேறு வேறு தளத்துக்கு போயிட்டார், நான் கடவுள் அப்படி பிஸி ஆகிட்டார். ஸோ அப்போவே அந்த கூட்டணி நடைபெறதா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து டோட்டலாக நடக்க வாய்ப்பே இல்லைன்னு ஆயிடுச்சு. ஆனால் இப்போது பாலா ஓரளவு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். ஒருவேளை பாலா இயக்கத்தில் kamal நடித்தா அந்த படம் எப்படிப்பட்ட படமாக இருக்கும், kamal எந்தவித தலையீடும் இல்லாமல் பாலா இயக்கத்தில் நடித்தா அந்த படம் எப்பேற்பட்ட ஒரு வெற்றி படமாகவும் கமலுக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஒரு கதாபாத்திரமும் கிடைக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.